வீடியோவிலே வந்து பாம்பு கடியிலிருந்து நாம் எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் என்பது சம்பந்தமாக பார்ப்போம். பாம்புகளை பொறுத்தவரையில் பொதுவாக வந்து அது இரவு நேரங்களிலே கடிக்கின்ற தன்மை தான் அதிகமாக காணப்படுகின்றது. ஏன்னு சொன்னால் இருளான நேரங்களில் நாம் வெளியிலே செல்கின்ற போது அதனை நாம் தெரியாமல் மிதித்து விடுவோம், அல்லது அதனுடைய பாம்புடைய பகுதிக்கு நாம் சென்று விடுகின்ற போது பாம்பு எம்மை கொத்துகின்ற நிலைமை வந்து ஏற்படுகின்றது. இது அநேகமாக எப்போது நடக்கும்னு சொன்னால் கழிவறை வந்து வெளியிலே இருக்கும். எனவே இரவிலே எழும்புகின்றவர்கள் அது வெளியிலே நடந்து செல்கின்ற போது அதனுடைய பாம்பு செல்கின்ற போது அதனை மிதிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே தான் அவ்வாறு செல்கின்ற போது அவர்கள் வந்து ஒன்று வந்து கையிலே டோர்ச்சை வந்து கொண்டு செல்லலாம், அல்லது வேறு ஏதாவது வெளிச்சத்தை வந்து கொண்டு செல்லலாம், அல்லது அந்த போகின்ற பாதையிலே வந்து வெளிச்சமே இருக்கின்ற மாதிரி அவர்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற போது அதிலே பாம்பு கடிகள் ஏற்படுவதை வந்து தவிர்க்கக்கூடியதாக இருக்கும். இரண்டாவதாக இந்த மழைக்காலங்களிலே வந்து மிக கவனமாக இருக்க வேண்டும். மழைக்காலங்களிலே அநேகமாக பாம்புகள் வரக்கூடிய சாத்தியக்கூறு காணப்படுகின்றது. அதே போன்றுதான் இந்த வயல் வெளிகளுக்கு அண்மையில் இருக்கின்றவர்கள் இந்த வயல்கள் வந்து வெட்டுகின்ற நேரங்களிலே அந்த பாம்புகள் வந்து அநேகமாக வெளியேறக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. எனவே அவ்வாறான காலங்களிலே மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். அடுத்தது சிலர் காடுகள் போன்றவற்றில் வேலைக்கு செல்பவர்களாக இருப்பார்கள். அவர் வேலைக்கு செல்கின்ற போது அவர்கள் வந்து ஒரு பாம்புகள் அநேகமாக நடமாடக்கூடிய இடங்களாக இருக்குமா இருந்தால் ஒரு தடியை அவர்கள் கொண்டு செல்ல வேண்டும். அவர் தடியை கொண்டு செல்கின்ற போது அது பாம்புகளை இலவாக விரட்டக்கூடியதாக இருக்கும். எனவே தான் அவர்கள் அவரான வேலைக்கு செல்கின்றவர் ஒரு தடியை கொண்டு செல்ல வேண்டும். சிலர் வந்து மலைகளில் ஏறுவதற்காக செல்வார்கள், அல்லது காடுகளில் வேறு ஏதாவது தேவைகளுக்காக செல்கின்ற போது அவர்கள் வந்து அதற்குரிய பாதாணிகளை அணிந்து செல்ல வேண்டும். அதே போன்று அந்த பாதாணிகளோடு சேர்த்து அவர்கள் வந்து அவர்களுடைய காலை முழுவதுமாக மறைக்கக்கூடிய ஆடைகளை வந்து அணிந்து கொண்டு செல்ல வேண்டும். நான் வீட்டிலே நாம் தூங்குகின்ற போது தரையிலே தூங்குவதை வந்து குறைக்க வேண்டும். பாம்புகள் வந்து அது செல்கின்ற ஒரு தரை வழியாக செல்லும். எனவே நாம் கட்டிலிலே தூங்குகின்ற போது அவ்வாறான பாம்பு கடிகளிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள முடியும்.